நல்லூர் எனக்கும் நாடு வளர்ந்துள்ள எதிர்க்கட்சி சொந்தக்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்று அண்மையிலே நடைபெற்ற அண்ணா பல்கலைக்கழக வழக்கை பற்றி பார்ப்போம். இணைந்திருப்போம் எதிர்க்கட்சியுடன்.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
கழக வழக்கில் தமக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று மா சுப்பிரமணியம் அவர்கள் இன்று அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஞானசேகரனுடன் நான் எப்பவுமே பேசியதில்லை என்றும் கூறியிருக்கிறார். ஆனால் இதை நெட்டிசன்களோ பொதுமக்களோ இதை நம்ப தயாராகவில்லை. ஏனென்றால் ஞானசேகரன் வழக்கில் ஞானசேகரன் மற்றும் குற்றவாளி என்பதை மக்கள் மறுக்க உள்ளார்கள். மறுக்க ஏனென்றால் ஞானசேகரன் மட்டும் தனியாக இந்த இந்த குற்றத்தை செய்திருக்க முடியாது. இதுக்கு பின்னால் ஒரு ஒரு குரூப், ஒரு மிகப்பெரிய குரூப்பும் பக்கபலமும் இருந்தால் தான் அண்ணா பல்கலைக்கழகம் சென்று இது மாதிரி பாலியல் தவறுகளை செஞ்சிருக்க முடியும். ஆகவே மக்கள் இதை நம்ப தயாராக இல்லை. யார் அந்த சார் என்ற கேள்வியை கேட்கக்கூடாது என்று அண்மையிலே அந்த வழக்கிலே அரசு தரப்பிலே ஆஜராகி விட்டு சென்ற அந்த வக்கீல் அவர்கள் வழக்கறிஞர் பதி அறிக்கை விட்டிருந்தார். அதை நிரூபிக்கும் வழியிலே இரண்டு நாட்களாக அனைவரும் யார் அந்த சார், யார் அந்த சார் என்று கத்தி கொண்டுள்ளனர். ஏனென்றால் மக்கள் இந்த தீர்ப்பை குற்றவாளி ஏற்றுக்கொண்டாலும் குற்றவாளிக்கு தண்டனை கிடைத்தாலும் அதற்கு அவருக்கு பின்னால் இருப்பவர்கள் யார் என்று மக்கள் கேள்வி கேட்க வண்ணம் உள்ளனர். ஏனென்றால் இது தனியாக யாரும் செய்திருக்க முடியாது. ஞானசேகரன் மட்டும் செய்திருக்க வாய்ப்பில்லை. இதுக்கு பின்னால் ஒரு குரூப் உள்ளது என்று அனைவராலும் பேசப்பட்டும் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இந்த நிலையிலே அண்மையிலே ஒரு வீடியோவை வெளியிட்டு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் நாற்பத்தெட்டு நாள் கெடு வைத்திருந்தார். அந்த கெடு முடிந்து விட்டது. அதை பற்றி அந்த வழக்கை பற்றி யாருமே இதுவரை பேசவில்லை. அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் மட்டுமே இன்று எனக்கும் ஞானசேகரனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, ஞானசேகரன் நான் ஒருபோதும் தொலைபேசியில் பேசியதில்லை என்று கூறியிருக்கிறார். இதை அண்ணாமலைகள் அண்ணாமலை அவர்கள் எப்படி எடுக்கப் போகிறார், அண்ணாமலை செயல்பாடுகள் நாளை முதல் எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை. அண்ணாமலை தனக்கு தண்டம் நிறைய ஆதாரங்கள் இருப்பதாகவும் ஞானசேகரன் குற்றவாளிக்கு பின்னால் ஒரு குரூப் உள்ளது என்றும் அறிவித்திருந்தார். அதை அண்ணாமலை அவர்கள் எப்படி செயல்படுத்தப் போகிறார்? அண்ணாமலை ஞானசேகரனுடன் பேசிய பல குற்றவாளிகள் ஞானசேகரனுடன் பேசிய ஆடியோக்கள் அல்லது கால்ரைகளை வெளியிடுவாரா என்று நெட்டிசன் தரப்பில் எதிர்பார்க்கப்படுகிறது. இதை அண்ணாமலை தான் விளக்க வேண்டும். இரண்டொரு நாளிலே அண்ணாமலை இந்த வழக்கை பற்றி மீண்டும் உதாரணமாக ஏதாவது ஒரு செய்தியை வெளியிடுவார்.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.